பாராட்டுக்கள் அனைத்தும் படைத்தவனுக்கே. உணவுகள் மென்மையானால் உடல்கள் வலிமையாகும். உலகில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் சாந்தியும் சமாதானமும் நிகழட்டும். இப்போது H S V, C M V, rubella, toxoplasma, T P H A, V D R L எண்ணற்ற வைரஸ்கள். வைரஸ்களுக்கு நம்ம வெள்ளைக்காரன் வெள்ளைக்காரன் முதல் இப்போ நம்ம வீட்டிலேருந்து போன டாக்டர்கள் வரைக்கும் என்ன பண்ணுறாங்கனாக்கா, புயலுக்கு பேர் வைக்கிற மாதிரி வைரஸுக்கு பேர் வைக்கிறாங்க. வைரஸுக்கு பேரை தான் வைக்க முடியுமே தவிர்த்து வைரஸை குணப்படுத்தக்கூடிய சக்தி அவங்கக்கிட்ட இல்லை. இதை முதல்ல முழுசாக தெரிஞ்சுக்கணும். நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி ஹெச்எஸ்வியை குணப்படுத்த முடியுமா, உலகத்திலேயே மருந்து இல்லைன்னு சொல்கிறாங்களே, இப்படியான கேள்விகள் கேட்குறாங்க. இங்கிலீஷ் மெடிசனில் மருந்து இல்லை, அவ்வளோதான். இங்கிலீஷ் மருந்து உலகத்துக்கு பூமாகி கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு ஆண்டுகள், அதுக்கு மேலாம் இல்லை. ஏன்னா அமெரிக்காவே தோன்றி ஐநூற்றி இருபது ஆண்டுகள் தான் ஆகுது. அப்போது இப்போ வந்து ஆங்கில மருத்துவம் வந்து என்ன சொல்கிறாங்க, உலகத்திலே மருந்து இல்லைன்றாங்க. சங்க காலத்தில் இதுக்கு மேக வெட்டைன்னு பேர். அதில் தான் எல்லா பால்வினை நோயும் வரும். அது இப்போ நம்ம ஏபிசிடி, சிஎம்பி, இசட்டு, ஒய் இசட்டுன்னு பேர் மாற்றி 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 வச்சுன்னு இருக்காங்க. பேருங்க பாருங்களேன், H S V, C M V, டொக் T P H A, V D R L, H I V, H S B. English பேர் இதில் ஏபிசிடி ஸ்கூலில் வந்து பசங்க படித்த மாதிரி இப்போது ஏபிசிடியாகவே இருக்குது பார்த்தீங்களா? சரி, இதை வந்து ஈஸியாக அரெஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு பழத்தை பற்றி பார்க்கலாம். இவங்க வந்து இப்படி தான் காமெடி பண்ணி இருப்பானுங்க. சும்மா ஏபிசிடியை மட்டுமே கலந்து கலந்து போட்டு ஒவ்வொரு நோய்க்கும் ஏபிசிடியாகவே பேர் வச்சுருப்பாங்க. என்ன பழம்னாக்கா நம்மளுடைய நாட்டு அத்தி பழம். இந்த நாட்டு அத்தி பழத்தை வந்து சுத்தமான தேனில் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தீங்கனாக்கா ஒரு பத்து நாள் போதும். ஹெச்எஸ்வி சம்மந்தமான எல்லா பிரச்சனையும், ஹெச்எஸ்வின்னு சொல்லக்கூடாது, மேக வெட்டைன்னு சொல்லணும். சிடி ஃபோர் ஏற்றுறது, உடம்புல தேஜஸை வர வைக்கிறது, ஸ்கின் டோனை இன்க்ரீஸ் பண்ணுறது, ப்ளட் சர்க்குலேஷன் இன்க்ரீஸ் பண்ண வைக்கிறது, ஆண்மை சம்மந்தமான விஷயத்தை இன்க்ரீஸ் பண்ணுறது, எலும்பு சம்மந்தமான விஷயத்தை இன்க்ரீஸ் பண்ண வைக்கிறது, பல விதமான எண்ணற்ற நலன்கள் எதில் இருக்குது? நாட்டு அத்தி பழத்தில் இருக்குது. ஆனால் நம்ம ஆளுங்க என்ன பண்ணுறானுங்க, ஹைப்ரிட் அத்தி பழம் இருக்குது பார்த்தீங்களா, சின்ன செடியிலேயே தக்காளி மாதிரி காய்க்கும் பார்த்தீங்களா, அந்த பழத்தை ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. அதில் ஒரு மண்ணும் யூஸ் இல்லை. ஏன்னா அதை வச்சு தான் ஹைப்ரிட் அத்தி பழத்தை உண்டு பண்ண முடியும். அதுலேருந்து தான் பெருசாக சக்தி இல்லாமல் மக்களை வந்து மலட்டு மக்களாகவே வச்சுருக்க முடியும். இதெல்லாம் வந்து வெள்ளை நாட்டு வெள்ளாட்டுக்காரங்க நமக்கு போட்ட சதி. சரி, நம்ம பொழப்ப பார்ப்போம். நாட்டு அத்தி பழத்தை சாப்பிடுங்க. சகல பால்வினை நோய், ஆண்மை சம்மந்தமான நோய், கருமுட்டை சம்மந்தமான நோய், எலும்பு சம்மந்தமான நோய், ரத்தம் சம்மந்தமான நோய், எண்ணற்ற நோய்கள் குணப்படுத்துறது எது? நம்முடைய பாரம்பரிய நாட்டு அத்திப்பழம். இந்த தங்க தமிழோட மருந்து இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக போகிறதுக்கு காரணம் என்னென்னாக்கா, உண்மையான விஷயத்தை மட்டுமே இதில் சேர்த்து வைப்போம். அதுதான் இங்கே மிகப்பெரிய மாற்றத்தை நமக்கும் நம்ம சார்ந்த மக்களுக்கும் கொடுக்குது. அத்தி பழத்தை பார்த்தா எடுத்து பச்சையாக சாப்பிட வாய்ப்பு இருந்தால் பச்சையாக சாப்பிடுங்க. இல்லாட்டி நல்லா ட்ரை ஆக்கி தேனில் ஊற வச்சு சாப்பிட்டிங்கன்னா மாபெரும் சக்தி கிடைக்கும். பயன்.